நீங்கள் யாருக்கு விருது வழங்க போறீங்க அப்படிங்கிறத ஒரு காட்சி வடிவமாக நம்ம பார்த்துடலாம்.
கால்நடைகளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் ஒட்டுமொத்த உழவர் குடும்பமும் நொடிந்து போகும். அந்த கையறு சூழலில் அழைக்கும் அபய குரல்களுக்கு இரவு பகல் பாராமல் ஓடி வந்து மருத்துவ உதவி செய்து உழவர்க்கு உறுதுணையாக இருந்து வருபவர்தான் கால்நடை மருத்துவர் டாக்டர் விஜயகுமார் அவர்கள்.
மாட்டுக்கு காய்ச்சல், ஆட்டுக்கு இது உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்ன உடனே ஃபோன் பண்ணுங்க. நைட்டும் பகல் எந்த நேரம்னு நான் இல்லை, எப்போ வேணாலும் கூப்பிடுவேன். சார் வீட்டுக்கு நாங்கள் எப்போ வேணாலும் போவோம். அவர் வீடு எங்கள் வீடு மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு நட்பாயிட்டு.
எந்த நிமிஷம் ஃபோன் பண்ணாலும் கூட நைட்டு ஒரு நாள்லாம் 3 மணிக்கு வந்து ஒரு கண்ணுக்குட்டி வந்து எடுத்து விட்டு காப்பாற்றிட்டு போனார்.
மருத்துவம் படித்துவிட்டு கிராமத்தில் வேலை செய்வது அரிது. அதனினும் அரிது கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவது.
கண்ணு போட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. எங்களால் வைத்தியம் பார்க்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் விஜயகுமார் சாருக்கு வந்து ஃபோன் பண்ணோம். சார் நல்லபடியாக பார்த்து கண்ணுக்குட்டியை வெளியே எடுத்துட்டாரு. மாட்டை நல்லா பார்த்துட்டாங்க சார்.
தன் வலி சொல்ல தெரியாத கால்நடைகளுக்கு மருத்துவம் பார்ப்பது மனித மருத்துவத்தை விட கடினமானது. அதுவும் மருத்துவர் விஜயகுமார் கையாள்வது வசதியாய் வளர்க்கும் வளர்ப்பு பிராணியை அல்ல, மனிதர்களோடு போட்டி போட்டு உழைக்கும் கால்நடைகளை. ஒரு சேவை மனப்பான்மையோடு 30 ஆண்டு காலம் இப்பெரும் பணி செய்து கொண்டு வரும் திரு விஜயகுமார் அவர்களுக்கு கால்நடை துறையில் சிறந்த பங்களிப்பிற்கான உழவர் விருது வழங்கி சிறப்பிப்பதில் பெருமிதம் கொள்கிறது Uzhavan Foundation.
Uzhavan Foundation இந்த விருதுகளை தாண்டி 2 லட்சம் ரூபாய் காசோலையை பரிசாக வழங்கி கௌரவிக்கிறது.